நீ கிளாஸ் கவனிக்க கூடாது என்னையே பாத்துட்டு இருக்கணும் என்ன நீ என்ன லவ் பண்ற ஈவினிங் ஸ்கூல் முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு போவாங்க ஆனா நீ போக கூடாது ஏன் கூட டைம் ஸ்பென்ட் பண்ணணும் என்ன நீ என்ன லவ் பண்ற இல்ல நைட்ல நீ தூங்க கூடாது என் கூட பேசிட்டு இருக்கணும் ஒரு வேளை தூங்கிட்டேன்னு வச்சுக்கோ அந்த கனவுல கூட நான் தான் வரணும் என்ன நீ என்ன லவ் பண்ற லவ் பண்ற லவ் பண்ட்ரோல்டா